ஒலி புத்தகங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? எந்த மாதிரி ஒலி புத்தகங்கள்? காலத்தை வென்ற கதைகள்னு சொன்னேன் இல்லையா? பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு, கடல் புறா, நான் கிருஷ்ணதேவராயன், இது போன்ற பல நாவல்கள் ஒலி வடிவத்தில் உங்களுக்கு வரப்போகுது. மொத்தம் நானூறு மணி நேரம், அதாவது இருபத்தி நான்காயிரம் நிமிஷங்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு எபிசோட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க, வந்துட்டே இருக்கும்.
பொன்னியின் செல்வன் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வழங்கும் அமரர் ராக்கி ரங்கராஜனின் நான் கிருஷ்ணதேவராயன் ஒலி புத்தகம்.
ஆனால் எனக்கு நமஸ்காரம் செய்வது போல என் முன்புறமாக அல்ல, எனக்கு முதுகை காட்டிய வண்ணம் நான் செல்ல வேண்டிய திசையை நோக்கினார் போல் குனிந்து அமர்ந்து
ஏறிக்கொள்ளுங்கள் சக்கரவர்த்தி.
எனக்கு தூக்கி வாரி போட்டது. எதுவும் புரியாமல் ஒரு வினாடி திகைத்த போது எட்டத்தில் வாசல் காரியம் வீரண்ணா நின்றிருப்பதைக் கண்டேன். அரண்மனையில் பணியாட்களை அமர்த்துவதும் வேலை வாங்குவதும் அவர் பொறுப்பு. ஆனால் இது ஏதோ சகஜமான காரியம் போல பார்த்து கொண்டு சும்மா நின்றிருந்தார். இங்கே வாரும் என்று கூப்பிட்டேன். என்ன இது என்றேன் அந்த பெண்ணை காட்டி.
இது வழக்கம்தானே சக்கரவர்த்தி. அரண்மனை வளாகத்துக்குள் ராஜ குடும்பத்தாரை பல்லக்கில் சுமந்து செல்வார்கள் அல்லது இவளைப் போல தோளில் சுமந்து செல்வார்கள்.
பெண்ணா தூக்கிச் செல்வாள்?
ஆம் சக்கரவர்த்தி.
ஏன் ஆண்கள் கிடையாது?
அந்த புறத்திற்குள் ஆண்கள் செல்ல அனுமதி கிடையாதே சக்கரவர்த்தி. அரசர்கள், அரசிகள், அரச குமாரர்கள், அரச குமாரிகள் யாவரையும் இவளைப் போல பெண்கள் தோளில் சுமந்து செல்வது தங்கள் முன்னோர்கள் காலத்திலிருந்தே நடந்து வருகிறது. சக்கரவர்த்தி கூட கவனித்திருப்பீர்கள்.
பெண்களின் தோள் மீது ஏறிக்கொண்டு ராஜ குடும்பத்தார் செல்வதை எப்போதோ இரண்டொரு முறை தூரத்தில் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் வாட்ட சாட்டமான நடுவயதுக்காரர்கள். இவள் கொடி போன்ற பருவ பெண். இவள் தோள் மீதா ஏறி சவாரி செய்வது? ச்சே, அசிங்கம் என்று கோபத்துடன் கூறி அந்த பெண்ணின் தோளை தட்டி, எழுந்திரம்மா. அவள் எழுந்து கொண்டாள். மிகவும் சின்ன வயது. கண்களில் ஓர் ஒளியும் முகத்தில் ஓர் உறுதியும் தென்பட்டன. பணிப்பெண்ணாக இருந்தாலும் மேட்டுக்குடியின் கலை இருந்தது. வா என்னுடன், என் அன்னையின் அரண்மனைக்கு போகிறேன், நடந்தே போவோம். அவள் வீரண்ணாவை சிறிது தயக்கத்துடன் பார்த்துவிட்டு என்னுடன் நடந்தாள். நட்பு என்பதும் பாசம் என்பதும் எப்போது ஏன் எப்படி நடக்கிறது என்று காரண காரியம் சொல்ல முடியாது.
இப்போது இந்த சிறு பெண்ணிடம் எனக்கு ஏற்பட்ட உணர்வும் அப்படித்தான். உன் பெயர் என்னம்மா என்றாள் மதுரமான குரலில்.
காயத்ரி.
அரண்மனையில் இனிமேல் நீ யாரையும் ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி முதுகில் சுமந்து செல்ல வேண்டாம். என் சொந்த அலுவல்களை கவனிக்கும் பணிப்பெண்ணாக என்னுடன் இரு
என் பாக்கியம் சக்கரவர்த்தி.
என்றாள் மேலும் இனிமையான குரலில். ஆனால் அதில் சந்தோஷமோ மலர்ச்சியோ உணர்ச்சியோ காணப்படவில்லை. எதையும் தன் கடமை என்று ஏற்றுக்கொள்கிற யதார்த்தம்தான் இருந்தது. திரும்பி பார்த்தேன். அரண்மனை பணியாட்கள் நாலு பேர் என் பின்னாலேயே வந்து கொண்டிருந்தார்கள். என்னை சுற்றி எப்போதும் வேலையாட்கள். இது ஒரு உபத்திரம். ஒருவன் கையில் தங்கத்தட்டில் வெற்றிலை கட்டு வைத்திருந்தான். இன்னொருவன் தங்க கிண்ணத்தில் பாக்கு வைத்திருந்தான். இன்னொருவன் கையிலே வெள்ளிச் சிமிழில் சுண்ணாம்பு. நாலாமவன் நான் தாம்பூலத்தை துப்புவதற்காக தாமிரத்தில் செய்த எச்சில் பணிக்கம் வைத்திருந்தான். என்னுடைய எந்த ஒரு சிறு காரியத்துக்கும் ஐந்து பேர் பத்து பேர் காத்திருப்பது அரண்மனையின் வழக்கமாகிவிட்டது. சக்கரவர்த்தியின் அந்தஸ்துக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வதால் பொறுத்துக் கொள்கிறேன். நான் கண்ணை உயர்த்தியதும் நாலு பேரும் ஓடி வந்தார்கள். ஒருவனிடமிருந்து இரண்டு வெற்றிலையும் மற்றவனிடமிருந்து சிறிது பாக்கும் எடுத்துக்கொண்டேன். போகலாம் என்று தலையசைத்ததும் சிறிது தயங்கிவிட்டு போய்விட்டார்கள். காயத்ரி என்னையே பார்த்து கொண்டு நின்றாள். வெற்றிலை மீது பாக்கை வைத்து கையை நீட்டு. காயத்ரி இரண்டு கைகளையும் நீட்டினாள். சிவந்த உள்ளங்கையில் ஓடும் ரேகைகளை கண்ணிமைக்கும் நேரம்தான் பார்த்தேன். வாழ்க்கையில் அவள் பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று அந்த ஒரு கணத்திலேயே அந்த ரேகைகள் சொல்வதாக கண்டேன். வருத்தம் ஏற்பட்டது. வெற்றிலேயும் பாக்கையும் அவள் கையிலே கொடுக்கப் போனபோது எதிரில் முதலமைச்சர் அப்பாஜியும் தளபதி நாகம நாயக்கரும் வேகமாக வந்து கொண்டிருந்தார்கள். வாசல் காரியம் வீரண்ணா அவரிடம் போய் சொல்லியிருக்கிறார் என்று ஊகித்தேன்.
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி
என்று பதறிய குரலில் கூப்பிட்டபடி அப்பாஜி ஓடி வந்தார்.
இருங்கள், இருங்கள்,
அவருடைய வயதுக்கு அந்த வேகம் கூடாது. மூச்சு இரைத்தது. என்ன அப்பாஜி
இப்படி கொஞ்சம் வருகிறீர்களா?
சொன்னதோடு வெற்றிலை பாக்கை கொடுக்காமல் தடுக்கிற மாதிரி என் கைகளை பிடித்துக் கொண்டார். குழந்தை பிராயம் முதல் என்னை அறிந்தவர் ஆனாலும் என் கையை இன்று வரை அவர் தொட்டது கிடையாது. மரியாதையுடன் சற்று விலகியே நிற்பார். சில அடி தூரம் அவரை பின்தொடர்ந்து போனேன். நாகம நாயக்கர் மட்டும் அங்கேயே நின்றார், காயத்ரிக்கு காவல் போல.
கூடத்தின் ஓரத்துக்கு போனோம். வெளியே நந்தவனத்தில் புஷ்பங்கள் கொள்ளையாக பூத்திருந்தன. வெளிர் மஞ்சள் நிறம் கொண்ட சம்பங்கி மலர்களும் முத்து வெள்ளையாக மல்லிகை பூக்களும் நறுமணத்தையே தங்கள் தூதுவனாக அனுப்பிக் கொண்டிருந்தன. அப்பாஜியின் முகத்தை பார்த்தேன்.
சக்கரவர்த்தி, என்ன காரியம் செய்யவிருந்தீர்கள்?
ஏன், என்ன காரியம் செய்தேன்?
சக்கரவர்த்தி நடந்து போவதே தவறு. ஒரு பணிப்பெண்ணுடன் சேர்ந்து போவது இன்னும் தவறு. அவளுக்கு தாம்பூலம் கொடுக்க போனீர்களே, அது மிகப்பெரிய தவறு சக்கரவர்த்தி.
எப்படி
சக்கரவர்த்தி, தங்களுக்கு தெரியாததல்ல. ஒருவருக்கு பேரரசர் தாம்பூலம் வழங்குகிறார் என்றால் அவர் சக்கரவர்த்தியின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகிவிட்டார். அவரிடம் சக்கரவர்த்தி ஒரு முக்கிய காரியத்துக்காக ஒப்பந்தம் செய்து கொள்ளுகிறார் என்று அர்த்தம். இது தங்களுக்கு தெரியாதா என்ன?
தெரியும், இதுவும் ஒப்பந்தம்தான். <laughs> என் சிரிப்பு அப்பாஜியின் பதற்றத்தை அதிகப்படுத்தியதை தவிர குறைக்கவில்லை.
சக்கரவர்த்தி, இது சிரிக்கக்கூடிய விஷயமல்ல.
இந்த அளவுக்கு பதைக்க வேண்டிய விஷயமும் அல்ல அப்பாஜி. அந்த பெண்ணை என் அந்தரங்க சேவகனாக, சேவகியாக அமர்த்திக் கொள்ளப் போகிறேன். ஆண்களின் வேலையை பெண்கள் செய்வதும் பெண்களின் வேலையை ஆண்கள் செய்வதும் இங்கே சகஜமாக. நான் சொல்லி முடிப்பதற்கு முன்னால் மறுபடியும் என் கைகளை பிடித்துக் கொண்டார் அப்பாஜி.
அதுதான் வேண்டாம் என்கிறேன் சக்கரவர்த்தி.
ஏன் வேண்டாம்? அவளை எனக்கு பிடித்திருக்கிறது.
சக்கரவர்த்தி, விஜயநகர சாம்ராஜ்யத்தின் பேரரசர்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு என்று எதுவும் கிடையாது. மந்திரி பிரதானிகளின் அபிப்பிராயத்தை கேட்டுத்தான் எந்த நியமனத்தையும் செய்வார்கள்.
தாங்கள்தான் மகா பிரதானி, முதலமைச்சர். சொல்லுங்கள், கேட்டுக்கொள்கிறேன்.
அதுதான் இந்த பெண் வேண்டாம் என்று நான் முதலிலேயே சொல்லிவிட்டேனே.
அதுதான் ஏன் என்று நான் முதலிலேயே கேட்டுவிட்டேனே.
சக்கரவர்த்தி, அந்த பெண் யார், எங்கிருந்து வந்தாள், எப்படி அரண்மனையில் வேலைக்குச் சேர்ந்தாள் என்பதெல்லாம் மர்மமாக இருக்கிறது. கேள்விப்பட்டிராத ஏதோ ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிறாள். நமது போர் வீரர்கள் பிடித்து வந்து அரண்மனையில் சேர்த்தார்கள் என்று சொல்கிறாள்.
ஓ, பிடித்து வந்த பெண்ணா? அது நமது வீரர்களுக்கு சுவாரஸ்யமான பொழுதுபோக்காயிற்றே. அந்த பெண்ணிடம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அறிவுள்ளவள், பண்புள்ளவள் என்று தோன்றுகிறது என்று கூறியபடி ஓரடி எடுத்து வைத்தவன் திரும்பி வந்து அப்பாஜியின் முகத்தின் பக்கம் குனிந்து ரகசியமாக சொல்வது போல, ஆனால் தாங்கள் பயப்படுகிற மாதிரி எந்த விபரீதமும் நடந்து விடாது அப்பாஜி. தாங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏனென்றால் நான் சின்னாதேவியை பற்றி சொல்லப் போனவன் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டேன். வேறொரு சமயத்தில் விவரமாக பேச வேண்டிய விஷயம் அது. காயத்ரியை அடைந்து என் கையிலே வைத்திருந்த தாம்பூலத்தை அவள் கையில் கொடுத்தேன். அதன் அர்த்தமும் முக்கியத்துவமும் அவளுக்கு புரிந்திருக்க வேண்டும். அவள் கண்முனைகளில் ஈரம் பளபளத்தது போல தோன்றியது. அல்லது அது நானாக கற்பனை செய்து கொண்டதாகவும் இருக்கலாம். போவோம் வா என்று சொல்லி நடந்தேன். திரும்பி பார்த்தபோது அப்பாஜி அதிர்ச்சியும் திகைப்புமாக சிலை போல நின்றிருப்பது தெரிந்தது. இத்தனை காலமும் அவர் ஒரு கோடு கிழித்தால் அதை தாண்டாமல் இருந்து வருகிறவன் நான். முதல் தடவையாக இன்று தாண்டிவிட்டேன். இது நல்லதுக்கா கெடுதலுக்கா?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே?